Hi friends, welcome to BL Tamil channel. இன்னைக்கு சூப்பரான சுவையில் உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கணும். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலர் வர்ற வர நல்லா வதக்கி விடணும். இப்போது நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், மீடியம் சைஸு. இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சைஸ்க்கு. இதை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து கொடுங்க. மீடியம் தீயிலே 4 நிமிஷம் இது வேகட்டும். இப்போது முக்கால் பங்கு வெந்துருச்சுங்க. இதை இடையில ஒரு 2 வாட்டி கலரி கொடுத்தேன். இப்போது இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள். இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கையிலே ஃப்ரை பண்ணி விடுங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தயிர் சாதம், அதனால் தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. இது வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.